சென்னை கொளத்தூர் பகுதியில் போலீசார் ரெய்டு சென்றனர். புத்தகரத்தில் உள்ள ஒரு வீட்டில் சிலர் மூட்டைகளை இறக்கிக் கொண்டு இருந்தனர். சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை மடக்கி பிடித்தனர். மூட்டைகளில் வகை வகையாய் குட்கா இருந்தது. அவற்றின் மொத்த அளவு ஒன்றரை டன். பிடிபட்டவர்களிடம் போலீசார் கிடுக்கிப்பிடி விசாரணை செய்தனர். அவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த ரமேஷ், ஐயாதுரை, தங்கவேல் என்பதும் முக்கிய புள்ளிகளுக்கு குட்கா சப்ளை செய்ததும் தெரிய வந்தது. அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் சின்னத்தம்பி, ஜபர்சன் என மேலும் இரண்டு பேரை போலீசார் மடக்கி பிடித்தனர். பிடிபட்ட ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். குட்கா கும்பலிடம் இருந்து அறுபதாயிரம் ரூபாய், ஆட்டோ மற்றும் சரக்கு வேன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. திறம்பட செயல்பட்டு கும்பலை பிடித்த போலீசார் கார்த்திகேயன், வெங்கடேச பெருமாளை கொளத்தூர் துணை கமிஷனர் சக்திவேல் பாராட்டினார்.
இந்த குட்கா பதுக்கி வைத்திருந்த கொடோனியம் புத்தகரம் ஏரியா பகுதியில் உள்ள கொடோனியம் சோதனை செய்ததில் சுமார் ஆயிரத்தி நூறு கிலோ குட்கா பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மொத்தம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஒன்றரை டன் எடையுள்ள குட்கா பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்தில் கைது செய்யப்பட்ட எதிரிகள் இரண்டு பேர் மற்றும் இந்த குடோன் உரிமையாளர் மற்றும் இரண்டு மற்ற இரு எதிரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொத்தம் ஐந்து பேரை கைது செய்யப்பட்டுள்ளது. மேலும் சில எதிரிகளை தேடி சிறப்பு படையினர் கர்நாடகா விரைந்துள்ளனர்.